அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் சார், டாக்டர் TP சுவாமி. வணக்கம். வணக்கம். இந்த நிகழ்ச்சி தொடர்பான உங்கள் கருத்து ப்ளீஸ்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஓகே.
ஆமா, இந்த நிகழ்ச்சியை நீங்க ஏற்பாடு செய்ததற்கு வந்து உண்மையிலேயே ஒன்று பாராட்டணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த பல் மருத்துவத்தை பற்றிய விழிப்புணர்வு நமது சமுதாயத்தில் மக்களுக்கு போதுமான அளவுக்கு ரீச் இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்.
Okay, S.
இப்போ சன் சொன்ன மாதிரி வந்து பொதுவான பல்வியாதிகள் என்ன, அது வர்றதுக்கூட காரணங்கள் என்ன, அதனுடைய அதை தவிர்க்கக்கூடிய முறைகள் என்ன, இதெல்லாம் பற்றி விவரமா சொன்னாரு. இதுல வந்து முக்கியமா நம்ம சமுதாயத்துல குறைபாடா நான் என்னுடைய கண்ணோட்டத்துல நான் பாக்குறது வந்துட்டு இந்த சொத்தை பல் வர்றதும் ஈறு வியாதி வர்றதும், இந்த ரெண்டு வியாதியும் வந்து பல் இழப்புக்கு உண்டான மிக முக்கியமான காரணமா இருக்கு.
ஓகே. ஓகே. ஓ சரி.
மிக முக்கியமான காரணம்.
ஓகே.
அடுத்து வந்து வயது சார்ந்த இன்னொரு நோய் என்னன்னு சொன்னீங்கன்னா பல் தேய்மானம்.
ஓ சரி.
பல் தேய்மானம் அப்படிங்கிறது 100% எல்லாருக்கும் பல் தேய்மானம் இல்லாத ஒரு ஆள் இருக்கவே முடியாது.
இருக்க முடியாது. ஓகே.
நீங்க கூட அந்த அந்த காலத்துல நமக்கு இந்த மாட்டுக்கெல்லாம் வயது பார்க்கணும்னு சொன்னா அந்த பல்ல பிடிச்சு பார்த்துட்டு இவ்வளவு ஹைட் இருக்கு, அதனால இந்த அளவுக்கு இந்த மாடு வயது ஆகிவிட்டது,
ஓஹோ சரி சரி.
அது மாதிரி சொல்லுவாங்க.
சரி.
அதே மாதிரி இன்னைக்குமே இந்த டென்டல் சர்ஜன்ஸ் வந்து அந்த பல்லுடைய தேய்மானத்தை வச்சு வயதை கணிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இன்னும் இருக்கு.
ஓ very good very good very good.
இதுவுமே வந்து இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க முடியாத நோய்கள்.
ஓகே.
நீங்க கண்டிப்பா கண்டிப்பா நீங்க யாராலுமே தவிர்க்க முடியாது.
ஆமா, யூஸ் ஆயிட்டே இருக்கும்போது அதுல வந்து தேய்மானம் ஏற்படுகிறது. எலும்பு தேய்வு மாதிரி ஒரு வயதுக்கு மேல எலும்பு தேய்வு வர்ற மாதிரி பல் தேய்மானம் இல்லையா டாக்டர்?
இது வந்து உங்களுக்கு கண்டினியூஸ் யூசேஜ்.
எஸ்.
பல்லுங்கிறது வந்து நீங்க எந்த மனிதனும் ஒரு நாளும் சாப்பிடாம இருக்க முடியாது.
முடியாது.
ஒவ்வொரு முறை நாம வந்து அந்த பல் அசைவுகள் உணவை கடிச்சு சாப்பிடும் போதும் அதனுடைய அந்த ஃபோர்ஸ் இருக்கு, நம்ம கடிக்கக்கூடிய அந்த அந்த ஃபோர்ஸ் லெவல்ல வந்து அந்த எனாமல் அப்படியே தேஞ்சிடும்.
சரி சரி. ஓகே.
ஆமா, இது மாதிரி இந்த காமனா இருக்கிற இந்த 3 எயில்மெண்ட், இந்த எயில்மெண்ட்டை வந்து நாம வந்து கண்டிப்பா வந்து தவிர்க்கக்கூடிய வழிமுறைகள்லாம் இருக்கு.
ம்.
அதை பத்தி சொல்லியிருக்காரு.
ஓகே.
அது இல்லாம இந்த மெயின்டைன் பண்றங்கிற ஒரு ப்ரொசீஜர், அந்த ப்ரஷிங், நீங்க கேள்வி கேட்டீங்க, இந்த ப்ரஷிங்ல எந்த ப்ரஷ் நல்லது, எந்த பேஸ்ட் நல்லது, இதெல்லாம் கேட்டீங்க.
ஆமா. பிரஷ். ஆமா ஆமா.
அதை விட முக்கியமான ஒண்ணு வந்து ப்ரஷ் பண்ண வேண்டிய முறை தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே ஓகே சரி.
ஏன்னா அந்த பல்லுடைய அமைப்பு வந்து பிளாட்டா இருக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு cylindrical object.
ம். Yes yes okay.
So ஒரு சிலிண்டர் ஒரு சிலிண்டர் அப்படி வைக்கும்போது அந்த சிலிண்டருக்கு இடையில வந்து கேப் இருக்கும்.
கேப் இருக்கும். ஆமா.
அந்த ஸ்பேஸை வந்து நம்ம கிளீன் பண்ணக்கூடிய அளவுல நம்ம அந்த பிரஷிங் டெக்னிக் இருக்கணும்.
ஓகே சரி சரி.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
அல்லது அதுல போய் அந்த உணவு பார்ட்டிகல்ஸ் போய் இருந்துட்டு இன்ஃபெக்ஷனை உண்டு பண்ணும், நாற்றத்தை உண்டு பண்ணும் இல்லையா? ஓகே
பொதுவா அந்த பல் சொத்து வரக்கூடியதுக்கு காரணமே அதுதான்.
ஓகே சரி.
அந்த பல் இடுக்கல தங்கக்கூடிய உணவு துகள்கள் வந்து 24 மணி நேரம் அங்கே இருந்தால் அதுல வந்து இந்த இருக்கிற வாய்க்குள்ள இருக்கிற அந்த கிருமிகள் வந்து அதுல அந்த உணவு துகள்கள்ல போயிட்டு அந்த பியூட்ரிஃபிகேஷன் சொல்றது, அது டிகே ஆகி அதுல இருந்து ஆசிட் செக்ரீட் ஆகி அந்த ஆசிட் வந்து இந்த பல்லுடைய எனாமலை வந்து தேய்ச்சி கரைச்சிட்டு அந்த வகையில தான் இந்த சொத்த பல் உருவாகுது.
ஓகே. ம். எஸ். ஓகே. ம். ஓகே. சரி சரி. ஓகே.
அதனால இதுல இன்னும் விவரமா சொல்லணும்னா இன்னும் நிறைய தகவல்கள் சொல்றதுக்கு நிறைய நேரம் தேவைப்படும்.
சரி. ஓகே ஓகே சரி.
அதனால உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு உண்டான நேரத்துல குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான செய்திகளை வந்து என்னோட சன் உங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காரு.
ஓகே. ஓகே.
மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு ஒவ்வொரு பகுதியா
இன்னொரு நிகழ்ச்சியில கண்டிப்பா இன்னொரு நிகழ்ச்சியில நாம எக்ஸ்க்ளூசிவா இது தொடர்பான தகவல்களை பரிமாறலாம்.
ஒவ்வொரு பகுதியா பண்ணலாம். ஆனா மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா போய் சேர வேண்டிய விஷயம் இது.
ஓகே. ம்.
இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து பல்ல இழந்துட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க. அவங்க சாதாரணமா இது வந்து ஒரு இயல்பான நிகழ்வு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அது அப்படி இல்லை.
ம்.
நம்மளுடைய முயற்சியும் அந்த முறைப்படியான விழிப்புணர்வும் இருந்ததுன்னு சொன்னா நம்மளுடைய பற்களை காப்பாத்திக்கலாம்.
ஓகே.
ஆனா ஒவ்வொருவருக்கும் எப்படி நம்ம இறக்கும் வரை நம்ம கண் பார்வை எவ்வளவு முக்கியமோ அதே போல இந்த பல்லுனுடைய அவசியம் வந்து இறக்கும் வரை தேவை.
ஓகே. கண்டிப்பா. ஓகே
அதை காத்துக்கிட்டோம்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக நல்லது.
ஓகே ஓகே. நன்றி நன்றி டாக்டர் TP சுவாமி டாக்டர், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு மிக்க நன்றி. இதுவரை டென்டல் கேர் ரெவல்யூஷன்ஸ் டுடே, அதாவது பல் பாதுகாப்பு புரட்சி என்பது தொடர்பான தகவல்கள் வழங்கி கேட்டோம். வழங்கியவர் டாக்டர் சிபி சுவாமி மற்றும் அவரது தந்தையார் டாக்டர் TP சுவாமி ஆகியோர். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நமக்கு வழங்கியமைக்கு அவர்களுக்கு நமது குழுவின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.
நன்றி.
Thank you, thank you sir.
நன்றி.